வணக்கம் மக்களே, நான் உங்க Bala. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சிலையில் இருக்கக்கூடிய மெய்யப்ப செட்டியார் ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஸ்கூல்ல தான் பசங்க படம் முழுக்க முழுக்க எடுக்கப்பட்டிருக்கு. மே 1, 2009 sasikumar அவர்களுடைய தயாரிப்புல pandiraj அவர்களுடைய இயக்கத்துல சின்ன பசங்களை மையமா வச்சு எடுத்திருக்கக்கூடிய ஒரு படம் தான் இந்த பசங்க படம். இந்த படம் தான் இயக்குனர் pandiraj அவர்களுக்கு முதல் படம். எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான வசூலை வாரி குவிக்குது, வெற்றி படமா அமையுது. 2 நேஷனல் அவார்ட்ஸும் இந்த படம் வாங்கியிருக்கு. இந்த பசங்க படத்துல லீவ் முடிஞ்சு ஸ்கூல் ஓப்பன் ஆகும். அப்ப அன்புக்கரசு வந்து அப்பதான் இந்த ஸ்கூலுக்கு புதுசா ஜாயின் ஆவாரு. அப்ப நம்ம ஜீவா கேங் வந்து அந்த மரத்தடியில உட்காந்துக்கிட்டு அன்புவை வந்து நீ என்ன டக்கிங் பண்ணிட்டு வர, இங்க அப்படிலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரேக்கிங் பண்ணுவாங்க. அந்த சீன் அப்ப இந்த மெய்யப்ப செட்டியார் பள்ளி வந்து நல்லாவே காட்டியிருப்பாங்க.
கூப்பிட்டா நிக்க மாட்டீங்களோ? ஸ்கூலுக்கு புதுசா?
இந்த பசங்க படத்துல ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து ஜீவாவுக்கு அப்பாவா நடிச்சிருப்பாரு. அவர் தான் அந்த ஸ்கூல்ல வாத்தியாராவும் இருப்பாரு. அவரு பசங்களை வெளியில இந்த ஸ்கூல்ல வெளியில உட்கார வச்சு பாடம் நடத்துவாரு. அந்த காட்சிகள்லையும் இந்த மெய்யப்ப செட்டியார் ஸ்கூலை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
வீட்டு பாடம் கொடுத்தா உங்களுக்கு
அதே மாதிரி இந்த பசங்க படத்துல அன்புக்கரசுவோட தங்கச்சியா இருக்கிற பொண்ணை வந்து ஜீவா கேங் வந்து அழுவ வச்சிருவாங்க. அப்ப அந்த பொண்ணு போய் அன்புக்கரசு கிட்ட சொல்லும். உடனே வந்து நம்ம ஹீரோ அன்புக்கரசு போய் ஜீவா கேங்கோட சண்டை போடுவாரு. சண்டை போட்டதுக்கு அப்புறமா வாத்தியார் பார்த்துட்டு எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. தோப்பு கரணம் போட்டு உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. அந்த காட்சியிலையும் இந்த மெய்யப்ப செட்டியார் பள்ளிக்கூடத்தை நல்லாவே காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பசங்க படத்துல ஜீவாவோட அத்தை பொண்ணு அன்புக்கரசோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கும். அது வந்து ஜீவாவுக்கு பிடிக்காது. அதே மாதிரி அன்பு வந்து சைக்கிள் வாங்கினதும் அவனுக்கு பிடிக்காது. அதனால அந்த சைக்கிள் டயரை பஞ்சர் பண்ணிடுவாங்க. அந்த காட்சிகள்லையும் இந்த மெய்யப்ப செட்டியார் ஸ்கூலை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
இந்த அடியை நாளைக்கு வரைக்கும் மறக்காத என்ன?
அதே மாதிரி அன்புக்கரசுக்கும் ஜீவாவுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். இதை எப்படி சரி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவோட அப்பா வந்து யோசிச்சுட்டு இருப்பாரு. அப்ப அன்புக்கரசோட அப்பாவும் ஜீவாவோட அப்பாவும் அவங்கவுங்க வீட்டுல இருந்து வெளியில வருவாங்க. அப்ப ரெண்டு பேரும் வந்து ஒரு கோயில் குளத்தடியில உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த குளத்துக்கு ஆப்போசிட்ல இந்த பள்ளிக்கூடத்தை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
அந்த பசங்க மனசு உடைஞ்சு போகாம பாத்துக்குங்க.
இயக்குனர் pandiraj தன்னுடைய முதல் படமான இந்த பசங்க படத்தை முழுக்க முழுக்க தன்னுடைய சொந்த ஊரான விராச்சிலையை சுத்தி இருக்கக்கூடிய இடங்களை தான் காட்டியிருப்பாரு. அதே மாதிரி டைட்டில் கார்டு போடுவாங்கல்ல படத்துல, அப்பையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நன்றி அப்படின்ற இடத்துல மெய்யப்ப செட்டியார் பள்ளி அப்படின்னு சொல்லி அந்த பேரை மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி படத்தோட ஓப்பனிங் சீன்லயே வந்து ஒரு பஸ்ஸுல விராச்சிலை அப்படின்னு போட்டு அவருடைய சொந்த ஊரையும் பதிவு பண்ணியிருப்பாரு.
கில்லி, கிரீடம், குருவி இது மாதிரி நிறைய படங்கள்ல சின்ன சின்ன ரோல்ல நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகர் விமல் அவர்களுக்கு இந்த பசங்க படம் தான் ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு அப்புறம் தான் விமல் அவர்களுடைய ஃபேஸ் வேல்யூமே வந்து கூடுச்சு. இந்த பசங்க படத்தில் நடிச்ச எல்லாருக்குமே வந்து இந்த படம் தான் வந்து முகவரியா இருந்திருக்கு. இந்த படத்துக்கு இந்த மெய்யப்ப செட்டியார் பள்ளி மிகப்பெரிய ஒரு முகவரியா இருந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த மெய்யப்ப செட்டியார் பள்ளி இந்த பசங்க படத்துல எந்தெந்த காட்சிகள் எல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்த்தோம். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala.